அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனுமே ஏதாவது ஒரு விதத்தில் ஜோதிடம் பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் வந்து எல்லாத்தையும் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. அதை வாங்குவதற்கு நம்ம ஜாதகத்தில் ஒரு தகுதி வேண்டும். அந்த தகுதியை வந்து இருக்கிறதா என்பதை வந்து நீங்கள் பார்க்கணும். நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, எதுவுமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்துக்குள்ள வந்து ஒரு விஷயம் இருக்கும், ஜாதகத்துக்குள்ள விஷயம் இருக்கும். அப்ப இந்த ஜாதகத்துக்குள்ள வந்து இந்த எட்ஜனி வசியம்னு ஒண்ணு இருக்கு. எட்ஜனி வசியம்னா யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க, அது தப்பானது கிடையாது. நாம் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கின்ற வானமண்டலத்தில் இருக்கிற ஒரு அலைவரிசை தான் அந்த காலம்தான். அந்த காலத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி நம்ம ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும். இதை வந்து எல்லாரும் தெரியாம வந்து என்ன சொன்னான்னா, நம்ம எல்லாருமே வந்து ஒரு போராளியாக இருக்கிறோம். அதாவது வந்து பிரபஞ்சம்தான் எல்லாத்தையும் விட உயர்ந்த சக்தி. இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு நல்ல அலைவரிசை இருக்கிறது. ஒரு ஆண்டனா வந்து நம்ம மேலே வச்சோம்னா ஒரு காலத்துல கரெக்டாக திருப்பி வைக்கும்போது அங்கிருந்து என்ன வரும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு மேக்னட் பவர் வந்து நல்லபடியாக டிவி தெரியும். இன்றைக்கும் செல்போன் டவர் சரியாக கிடைக்கல, கொஞ்சம் தள்ளி போகும்போது அந்த அலைவரிசை நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா எட்ஜனி வசியம் நம்மளுடைய அலைவரிசைகளை நமக்கு வந்து நல்ல அலைவரிசைகளை இழுத்து கொடு இழுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கிரக அமைப்பு வந்து என்ன சொன்னா, சூரியனுக்கு அஞ்சில் சந்திரன் இருக்கணும், சந்திரனுக்கு ஒன்பதில் சூரியன் இருக்கணும். இருந்தால் இவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு பெண் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய காளி, துர்க்கை, அந்த மாதிரி பெண் தெய்வங்களை ஈர்த்து அதன் மூலமாக இவர்களுக்கு ஒரு நல்ல ஆகுதி கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அப்ப சூரியனுக்கு அஞ்சில் சந்திரனோ, சந்திரனுக்கு ஒன்பதில் சூரியனோ, அல்லது சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த வானமண்டலத்தில் இருக்கின்ற நல்ல சக்திகளை ஈர்த்து இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்குண்டான வழி கண்டிப்பாக உண்டு. இது ஒரு ரகம். அதற்கடுத்து என்ன சொன்னா, குருவுக்கு அஞ்சில் வந்து கேது.
குருவுக்கு அஞ்சில் கேது இருந்தால் சித்தர்களுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக. குருவுக்கு அஞ்சில் குருவுக்கு அஞ்சில் கேது அப்படிங்கிறது எப்படி? குருவோடு கேது, குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் கேது இருந்தால் இவர்கள் சித்தர்கள் வசியத்தை வந்து கண்டிப்பாக பண்ண முடியும். கண்டிப்பாக பண்ண முடியும். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ரெண்டாவது என்ன சொன்னான்னா, குரு கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருந்தால், குரு கேதுவோடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார், அசுவதி மகம் மூலத்தில் இருக்கிறாரோ, இவர்களுக்கு சித்தர் சித்தர்களுடைய கடாட்சம் கிடைக்கும். இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமா பார்க்கணும். அந்த நுணுக்கமா பார்த்ததுனாலதான் அந்த காலத்துல ஜோதிடத்துல வந்து எல்லாரும் வந்து எல்லாரும் ரொம்ப ஈஸியா ஜொலிச்சாங்க. இப்ப நம்ம வந்து என்ன என்ன சொல்றோம்னா, இதை வந்து சரியாக புரிந்து கொள்வதில்லை, சொல்றதையும் சரியா கேட்கறது கிடையாது. அப்ப நாம் என்று சொல்லக்கூடிய ஒன்று, யாராவது ஒரு ஒரு அறிவு சார்ந்த பெரியோர்களுக்கு நாம் வந்து கட்டுப்பட்டவராகத்தான் வாழும். ஏன்னா கடவுள் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை நாம் கண்ணுல பார்க்கல, உணர்கிறோம். சில பேர் உணர்ந்து வந்து நல்லா இருக்காங்க, சில பேர் உணராமல் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னமும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்ப குருவுக்கு அஞ்சில் கேது, குருவுக்கு அஞ்சில் கேது, குருவோடு கேதுவோடைய நட்சத்திரத்தில் வந்து குரு. அதற்கடுத்து என்ன சொன்னா, குருவோடைய நட்சத்திர குருவோடைய நட்சத்திரத்தில் கேது, குருவோடைய நட்சத்திரத்தில் வந்து கேது, கேதுவோடைய நட்சத்திரத்தில் குரு. இப்படி இருந்தால் உங்க ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்க, நீங்கள் சித்தர்களை வசியம் பண்ணுவதற்குண்டான தகுதி உண்டார்கள். அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். அதற்கு ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அது வந்து நீங்க வந்து அது உங்களுக்கு இறைவன் கொடுத்த வந்து ஒரு கடாட்சம். இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப நுணுக்கமா ஜோதிடத்துல பார்க்கணும். அதற்கடுத்து குரு கஞ்சில் ராகு. குரு கஞ்சில் ராகு இருந்தால் ரிஷிகளை வசியம் பண்ணலாம். ரிஷிகளை வசியம் பண்ணலாம். அப்ப குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் ராகு, குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு, ராகுவோடைய நட்சத்திரத்தில் குரு, இப்படி இருக்கிற அமைப்பு வந்து என்ன செய்யும் அப்படின்னா, வாழ்க்கையில் ரிஷிகளுடைய கடாட்சத்தை வந்து கிடைப்பதற்குண்டான ஒரு அமைப்பை வந்து கொடுக்கும். அப்ப மூணு விதமான ஆதிபத்தியம் வந்து மனிதனுக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார். ஒரு ஆதிபத்தியம் சூரியனுக்கு அஞ்சில் சந்திரன், சந்திரனுக்கு ஒன்பதில் சூரியன் இருந்தால் பெண் தெய்வங்களையும் எட்ஜனி வசியமும் இவர்களுக்கு பண்ணுவதற்குண்டான தகுதி உண்டு.
அதற்கடுத்து குருவுக்கு அஞ்சில் கேது, கேதுவுக்கு அஞ்சு, கேதுவுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் வந்து குரு, குருவோடைய நட்சத்திரத்தில் கேதுவோ கேதுவுடைய நட்சத்திரத்தில் குருவோ இருக்க பிறந்தவர்கள் சித்தர்களை வசியம் பண்ணுவதற்குண்டான தகுதி உடையவர்கள். அதே சமயத்தில் குருவுக்கு அஞ்சில் ராகு, ராகுக்கு அஞ்சில் குரு, குருவோடைய நட்சத்திரத்தில் ராகு, ராகுவுடைய நட்சத்திரத்தில் குரு இருந்தால் இவர்கள் ரிஷிகளை ரிஷிகளுடைய கடாட்சம், ரூட் கடாட்சம் பெற்றவர்கள். இப்படி ஜாதகத்தை பார்த்து அதை ஈர்க்கக்கூடிய சில மந்திரங்கள் இருக்கிறது. ஈர்க்கக்கூடிய மந்திரங்கள் இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு இதற்கு எந்த ரூபத்தில் வந்து நம்ம வந்து நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறையை தெரிந்து வைத்து கொண்டு எல்லா மனிதனும் வந்து முறையாக எட்ஜனியை வசியம் பண்ணலாம், சித்தர்களை வசியம் பண்ணலாம், ரிஷிகளை ரிஷிகளை வசியம் பண்ணலாம். இது ரிஷிகள் எல்லாம் வந்து என்ன சொன்னா ரிஷிகளோ சித்தர்களோ பெண் தெய்வங்களோ எல்லாமே கொடுக்க காத்திருக்கிறது. அவர்கள் என்ன செய்வார்கள்னு சொல்லி ஒருத்தன் காளியை வசியம் பண்ணுவதற்குண்டான தகுதி இருக்கு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அத்தனை விதமான முனிவர் ரிஷிகள், அதாவது வந்து பெண் தெய்வங்கள், சித்தர்கள், ரிஷிகள், இவர்கள் ஆன்மாக்கள் உங்கள் உடலில் வைத்து அவர்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுவாங்க. அவர்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுவாங்க. உங்களுக்கு அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு கூடு வேணும், கூடு வேணும். அப்ப அந்த கூடு வேணும் அப்படின்னு சொல்லி வரும்போது அது மனிதன் தான் அந்த கூடு. அப்ப இந்த மாதிரி வந்து உண்மையாகவே இது உண்டா என்று சொன்னால் உண்டு. அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. ஒரு ஒரு காளியை காளியை வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையவராக அவர் இருந்தால் அவருடைய உடம்பில் அந்த காளி தேவி வந்து என்ன சொன்னா புகுந்து கொள்ளும். அதோடைய தேவைகள் என்னவோ அது அதுக்குண்டான ஒரு தேவைகள்னு இருக்குது. அந்த தேவைகளை வந்து என்ன சார் அது பூர்த்தி பண்ணிக்கொள்ளும். பூர்த்தி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு சன்மானம் கொடுக்கும். உங்களுடைய தேவை என்ன, இதை நிறைவேற்றுக்க என்னுடைய கடாட்சம் அருட்கடாட்சம் உண்டு. எப்ப வேண்டுமானாலும் உன்னிடம் வருவேன், நிரந்தரமாக தங்காது, எப்ப வேண்டுமானாலும் உன்கிட்ட வருவேன். ஆனால் என்னுடைய தேவையை நான் பூர்த்தி பண்ணுவேன். அதோடைய அபிலாசைகள் என்று ஒன்று இருக்கிறது. இதை வந்து எனக்கு இருபத்தஞ்சு வருஷத்திற்கு முன்னாடி வந்து இந்த கடாட்சம்லாம் கிடைச்சது. உண்மையாகவே அந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு இருக்கிறவர்கள் ரகசியமா இதில் எல்லாமே வந்து இதெல்லாம் பப்ளிக்கே வந்து என்ன சொன்னா ஓப்பனா சில விஷயங்களை பேச முடியாது. அதனாலதான் வந்து என்னன்னா நம்ம வந்து இது உண்மைக்கு புறமான ஒரு விஷயம்லாம் கிடையாது, உண்மையான விஷயம். பிரபஞ்சத்தில் இருக்கின்ற சக்திகள் யார் மூலமாக வந்து என்ன சொன்னான்னா அதோடைய தேவைகளை பூர்த்தி பண்ணும். பிரபஞ்சத்தில் இருக்கிற சக்திகளுக்கு ஆசைகள் இல்லையா? கண்டிப்பாக உண்டு. இப்ப ஒரு ஒருத்தருக்கு சாமி வருது, சாமி வருதும் போது என்ன சொன்னா அவர் வந்து ஒண்ணுமே அவருக்கு எந்த கெட்ட வழக்கமே கிடையாது, ஆனால் கல்லு குடிப்பார். அந்த தெய்வம் இவர் மூலமாக வந்து என்ன அந்த கல்லை குடிக்குது. அதே மாதிரி சித்தர்களுக்கும் ரிஷிகளுக்கும் பெண் தெய்வங்களுக்கும் ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை இன்று வரை வந்து என்ன சொன்னா மனிதர்கள் மூலமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அது உண்மையா என்று சொன்னால் இதுதான். இப்படி இருந்தால் சூரியனுக்கு அஞ்சில் சந்திரன், சந்திரனுக்கு ஒன்பதில் சூரியன், குருவுக்கு அஞ்சில் கேது, கேதுவுக்கு அஞ்சில் குரு, குருவுக்கு அஞ்சில் ராகு, ராகுக்கு அஞ்சில் வந்து குரு. இப்படி இருக்க பெற்றவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா உண்மையாகவே யோகசாலிகள். அதை அந்த ஆதிபத்தியத்தை அனுபவிப்பதற்கு நாம் குருவின் கடாட்சம் நமக்கு வேணும். அப்ப அந்த குருவின் கடாட்சம் வேணும் அப்படிங்கிறதுனாலதான் எல்லா மனிதனும் எல்லாமே தேடிட்டு போறான், தேடிட்டு போவான். தேடிட்டு போகும்போது அதற்குண்டான நீங்கள் முறைமைகளை நீங்கள் வாங்கி கொண்டீர்கள் என்று சொன்னால், ஏன்னா இது எங்க போனாலும் என்ன சொல்றான்னா பப்ளிக்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது, பப்ளிக்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து வேற மாதிரியே போயிடும், தப்பா போயிடும். அப்ப அதனாலதான் எல்லா காலத்திலுமே வந்து என்ன சொல்றான்னா அந்த காலத்தில் வந்து தான் கற்ற வித்தையை வந்து அந்த மூளையில இருக்கிற அத்தனையுமே எழுதியா கொடுக்க முடியும். அதனாலதான் குருவும் கொலையும் கொடுத்தார்கள், குருவும் கொலையும் கொடுத்தாரு. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, இப்போ ஒரு கோயில்ல சாமி ஆடிக்கிட்டு இருக்காரு, அவருடைய காலங்கள் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சுன்னா இறந்து போயிட்டார். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா அதே பாலிசியான ஒருத்தன் வந்து ஆடுவான், அதே மாதிரி பேசுவான். எப்படி அப்படின்னா அந்த குருவும் கொலையும் வந்து என்ன சொல்றான்னா அந்த பெரியவர் இறப்பதற்கு முன்னாடி, அந்த சாமி ஆடுறவர் இறக்கிறதுக்கு முன்னாடி இன்னார்தான் இதை ஆடுவார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐதீகத்தை சொல்லி அதற்குண்டான குருவும் கொலையும் வந்து என்ன சொன்னான்னா கொடுத்துட்டு தான் போவாங்க. அதே மாதிரி ஜோதிடம், ஆன்மீகம், பெரிய எல்லா விதமான ஆன்மீகவாதிகளும் தங்களுக்கு பின் வந்து என்ன சொன்னான்னா அந்த கலை அழிந்து விடக்கூடாது என்பதற்காக இன்றும் நாளையும் என்றைக்குமே கலை என்று சொல்லக்கூடிய இந்த இந்த மாதிரி சூத்திரங்கள் அழியாது. பிரபஞ்சம் அழிந்தாலும் பிரபஞ்சம் திரும்ப உருவாகும் போது இதே மாதிரி எல்லாம் உருவாகும். நாம மனிதர்கள் தான் பிறப்போம், இறப்போம், திரும்பவும் பிறப்போம், இறப்போம். இது இன்று வரை நடந்து கொண்டிருப்பது நம்ம கண் மூலமாக தெரியும். அப்ப உங்களுக்கு இந்த அனுகிரகம் இருக்கிறதா என்று பாருங்கள். சூரியனுக்கு அஞ்சில் சந்திரன், சந்திரனுக்கு ஒன்பது சூரியன், குருவுக்கு அஞ்சில் கேது, கேதுவுக்கு அஞ்சில் குரு, சூரியனுக்கு அஞ்சில் குருவுக்கு அஞ்சில் ராகு, ராகுக்கு அஞ்சில் குரு. இதோட இணைவுகளை பத்தி உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான வெளிச்சம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ணை திறந்து விடக்கூடிய ஒரு ரகசிய சக்தி இருக்கிறது. அதை உங்கள் மூலமாக வந்து என்ன சொன்னானோ உங்க ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த பிரபஞ்ச சக்தி அனுபவித்து உங்களுக்கும் சுகத்தை கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.